உலகம் உறவுகளுக்கு வணக்கம். பாராளுமன்ற தேர்தல் அறிவித்திருக்கின்றார்கள். நான்காம் திகதியிலிருந்து பதினான்காம் திகதி வரை வேட்பு மனு தாக்கல் செய்ய முடியும். பிரபலமான பாரம்பரிய கட்சிகள் இப்பொழுதே தாங்கள் போட்டியிடுவதை விளம்பரப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். தங்களுடைய சுவரொட்டிகளை எல்லாம் சுவர்களில் ஒட்டியிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் தமிழர் தரப்பில் என்ன நடக்கப் போகிறது, தமிழர்களுடைய முடிவு என்னவாக இருக்க போகின்றது? பெரும்பான்மையினத்தை சேர்ந்தவர்கள் ஒரு மாற்றத்தினை ஏற்படுத்தியது போல தமிழ் மக்களும் ஒரு மாற்றத்தினை ஏற்படுத்துவார்களா, அல்லது பெரும்பான்மையின மக்கள் ஏற்றுக்கொண்ட மாற்றத்தினை தமிழ் மக்களும் ஏற்றுக்கொள்ள போகின்றார்களா? என்ன நடக்க போகிறது? தமிழ் மக்கள் தங்களுடைய அடையாளத்தையே மாற்றப் போகின்றார்களா இருப்புக்காக என்று பல கேள்விகள் எல்லாம் எழுந்து கொண்டிருக்கின்றது. இதுவரை காலமும் இருந்த தமிழ் தலைவர்கள் கொடுத்த கசப்பான அனுபவங்கள், சகோதர மொழியை சார்ந்தவர்கள் என்றாலும் பரவாயில்லை, நாங்கள் நிம்மதியாக வாழ்ந்தால் மட்டும் போதும் என்று பெரும்பான்மையின மக்களின் மாற்றத்தை தமிழ் மக்களும் ஏற்றுக்கொள்ள போகிறார்கள் என்றுதான் பலருடைய கருத்துக்களும் நிலவிக் கொண்டிருக்கிறது. இவ்வாறான ஒரு சூழ்நிலை நடந்தால் இன்னும் ஒரு பத்து வருடத்தில் தமிழ் மக்களுடைய நிலைமை என்னவாக இருக்கும் இலங்கையில் என்றதுதான் பலருடைய கேள்வியாக இருக்கின்றது. தமிழ் தரப்பில் பாரம்பரிய கட்சிக்குள் பல பிரச்சனைகள் ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்றது. யாரை போட்டியில் நிறுத்தலாம், யாரை வெளியேற்றலாம் என்றெல்லாம் உட்பூசல்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இவ்வாறான சூழ்நிலையில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பலர் தாங்கள் போட்டியிடுவதை உறுதி செய்திருக்கின்றார்கள், விளம்பரப்படுத்துகின்றார்கள். அதே போல புதிய புதிய சுயேட்சை குழுக்கள் தாங்கள் ஒரு மாற்றத்தினை விரும்புகின்றோம், நாங்கள் சுயேட்சையாக நின்று போட்டியிடப் போகின்றோம் என்று வடக்கு கிழக்கு பல பகுதிகளில் இருந்து வெளிவந்து கொண்டிருக்கும் குரல்களாக இருக்கின்றது. மக்களுடைய முடிவு என்னவாக இருக்க போகின்றது? முதலில் சுவரொட்டியை ஒட்டிய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு தான் மக்களுடைய தெரிவு இருக்க போகிறதா, அல்லது இதுதான் தமிழ் தேசிய கட்சி, இதுதான் அந்த கட்சியின் சின்னம் என்று உருவாக்கிய அந்த கட்சி இப்பொழுது சிதைந்து போயிருக்கின்றது, கொள்கையும் சிதைந்து போயிருக்கின்றது. அதில் அதில் இருந்தவர்கள் அந்த கட்சியின் கொள்கைகளையோ அல்லது எதற்காக அது கட்டமைக்கப்பட்டதோ அந்த கட்டமைப்பையோ பாதுகாக்கவில்லை என்று மக்கள் உணர்ந்திருக்கின்றார்கள். மாற்றத்தை மக்கள் விரும்புகிறார்கள் என்றுதான் பலரும் கூறுகின்றார்கள். இருந்த போதும் இதுதான் எங்களுடைய பாரம்பரியம், இதற்குத்தான் நாங்கள் வாக்கினை போட வேண்டும். ஏனென்று சொன்னால் அதன் கட்டமைப்பின் ஆரம்பம் என்பது மக்களுக்கு பிடித்ததாக அமைந்திருக்கிறது என்பதனால் இப்பொழுது இந்த சின்னத்தை மாற்றி வேறொரு சின்னத்தை தெரிவு செய்வதற்கு மக்கள் தயாராக இருப்பார்களா என்றுதான் பலருடைய கேள்வியும் எழுந்து கொண்டிருக்கிறது. சரி, மாற்றம் வேண்டும், நாங்கள் நபர்களை மாற்றுவதா அல்லது அடையாளங்களை மாற்றுவதா, சின்னங்களை மாற்றுவதா என்ற குழப்ப நிலை இருக்கின்றது. இதற்குள் பலர் கோடிகளோடு பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். உங்களுக்கு நான் ஆதரவு தருகிறேன், உங்களுக்கு நான் முதலிடுகிறேன், நீங்கள் நீங்கள் தனித்தனியாக கேளுங்கள் என்று வாக்கினை உடைக்கப் போகின்றார்கள். சுயேட்சையாக கேட்பவர்கள் எல்லாம் வாக்கினை உடைப்பதற்காக நடத்தப்படும் நாடகம், திட்டமிட்ட சதி என்று பாரம்பரிய கட்சியை சார்ந்தவர்களுடைய விமர்சனங்களும் எழுந்து கொண்டுதான் இருக்கின்றது. இனிமேல் விமர்சனங்களும் எழத்தான் போகின்றது. ஆனால் மக்கள் தரப்பில் இருக்கும் கேள்வி என்னவென்று சொன்னால், மாற்ற வேண்டும் என்று சொல்கிறீர்கள், பெரும்பான்மையின மக்கள் மாற்றத்தினை உருவாக்குவதற்கு ஒரு களம் அமைந்திருந்தது. தமிழ் மக்களுக்கு யார் இருக்கிறார்கள், யாருக்கு நாங்கள் வாக்களிக்க வேண்டும், அந்த மாற்றத்தை நாங்கள் யாருக்கு கொடுக்க வேண்டும், நாங்கள் யாரை அடையாளப்படுத்த வேண்டும் என்ற கேள்வி மக்களுக்குள் எழுந்து கொண்டுதான் இருக்கின்றது. நிச்சயமாக எங்களுடைய உறவுகளுக்கு நாங்கள் சொல்லும் விடயம் என்னவென்று சொன்னால், இப்பொழுது முதலில் சுவரொட்டியை ஒட்டியவர்கள், அதாவது அந்த இருப்பு மதிப்பீட்டில் கூறுவார்கள் ஃபர்ஸ்ட் இன் ஃபர்ஸ்ட் அவுட் என்று சொல்வார்கள். முதல் வந்தது முதல் வெளியே என்று சொல்வார்கள். இன்னும் ஒரு விடயம் சொல்வார்கள், ஃபர்ஸ்ட் இன் லாஸ்ட் அவுட் என்று சொல்வார்கள். முதல் வந்தது இறுதியாக வெளியேற்றப்படும் என்று சொல்வார்கள். அவ்வாறான இருப்பு மதிப்பீட்டு கணிப்பீடு போல இறுதி வரை நீங்கள் காத்திருக்க வேண்டும் உங்களுடைய முடிவினை எடுப்பதற்காக. நான்காம் திகதியில் இருந்து பதினான்காம் திகதி வரை வேட்பு மனு தாக்கல் செய்யப்படும். சரி, யாரெல்லாம் வேட்பு மனு தாக்கல் செய்கிறார்கள், யார் சுயேட்சை குழுக்களாக இறங்குகின்றார்கள், அவர்களுடைய கொள்கை என்ன, யாரெல்லாம் ஒன்றாக நிற்கின்றார்கள் என்று நீங்கள் மிக அவதானமாக அவதானிக்க வேண்டும். நீங்கள் மிக அவதானமாக அவதானிக்க வேண்டும். பின்னர் ஒரு நாள் இருந்து ஆராயுங்கள். பதினைந்தாம் தேதி பாரம்பரிய கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களுக்கான சின்னங்கள் எல்லாம் அறியப்படுத்தப்பட்டுவிடும். அதில் நீங்கள் பார்க்கலாம் யார் யாரெல்லாம் என்னென்ன சின்னத்தில் போட்டியிடப் போகின்றார்கள் என்று. நீங்கள் இப்பொழுது நிச்சயமாக மாற்றம் ஒன்றினை நிகழ்த்த வேண்டும். அது உங்களுடையவர்கள் உங்களை ஆள்வதற்கான மாற்றமாக இருக்க வேண்டும். உங்களுடையவர்கள் உங்களுடைய அடையாளங்களோடு இருப்பவர்களாக இருக்க வேண்டும். நாங்கள் உங்களுடைய அடையாளம் என்று சொன்னது தமிழின் அடையாளம், தமிழ் மக்களின் அடையாளம் எதுவாக இருக்க போகிறது என்றுதான் நீங்கள் முதலில் ஆராய வேண்டும். அவ்வாறு யார் களத்தில் நிற்கப் போகின்றார்களோ நிச்சயமாக அவ்வாறானவர்களை காலம் உங்களுக்கு இனங்காட்டும். அவர்களை சரியான முறையில் இனங்கண்டு நீங்கள் உங்களுடைய அடையாளங்களாக அவர்களை உருவாக்குங்கள். மற்றொரு தொகுப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை வணக்கம்.